Hey guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அப்போகலிப்டிக் சர்வைவல் த்ரில்லர். ஒரு பெரிய இயற்கை சீற்றத்தினால ஒரு ஊரில் இருக்க எல்லாமே அழிஞ்சிருது, ஒரே ஒரு அப்பார்ட்மெண்ட் தவிர. அந்த இயற்கை சீற்றத்தில் உயிர் பிழைச்ச மக்கள்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தஞ்சமடைகிறாங்க. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் தங்களோட இருப்பிடங்களை தக்க வச்சுக்க போகிறாங்களா இல்லை சக உயிர்களுக்கு சமமாக உயிர் வாழ வாய்ப்பளிக்க போகிறாங்களான்றதை ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சொல்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிலீஸ் ஆன concrete utopia. And I welcome you all to Keety's voice over. படம் ஆரம்பிச்சோடனே இந்த அப்பார்ட்மெண்ட்ஸோட ஒரு சின்ன வரலாறு காட்டுறாங்க. முதல் முதல்ல இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்றது எல்லாருக்கும் வீடு கிடைக்கணுன்ற ஒரே நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அது ஒரு லக்ஸுரி பொருளாக மாறி பல்வேறு பேர்களில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களாம் அவங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்க ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் இந்த பூமியை ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று தாக்குது. அந்த பூகம்பத்தோட தாக்கத்தினால ஒரு ஊரில் இருக்க எல்லாமே அழிஞ்சிருது, ஒரே ஒரு பில்டிங்கை தவிர. இந்த இடத்துல படத்தோட பேரை போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சீனில் இந்த படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. இவர் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அறுநூத்தி ரெண்டாம் நம்பர் வீட்டில் அவர் ஒய்ஃபோட வாழ்ந்துட்டு இருக்காரு. ஹீரோ கீழே போய் பார்க்குறாரு. இந்த அப்பார்ட்மெண்ட்டே ஒரு சத்திரம் போல காணப்படுது. இந்த மிகப்பெரிய பூகம்பத்தினால வெளியே இருக்க இயற்கை சூழலே மாறி கொஞ்ச நேரம் வெளியே இருந்தாலே உறைஞ்சு போகிற அளவுக்கு பனி பொழியுது. இதனால பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தஞ்சமடைய ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ ரேஷன் ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறாரு. அவர் அந்த அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்னால அந்த ரேஷன் அவர் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிடைச்சிருது. இப்போ அதை எடுத்துட்டு போய் ஹீரோயின்ட்ட கொடுக்குறாரு. அவங்க கிட்ட இருக்க பொருள்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா அவங்க கிட்ட இருக்க சாப்பாடு ஒரு வாரத்துக்கு தான் வரும். இங்கே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கனால கிராமத்தில் இருக்க அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடலாமான்னு ஹீரோயின் கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ, வெளியே நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்குது, பில்டிங்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கனால அங்கே பாதை கூட கிடையாது, பத்தாததுக்கு இந்த குளிர் வேற, கொஞ்ச நாள் நம்ம இங்கே தாக்கு பிடிப்போம், கண்டிப்பாக நம்மளை காப்பாற்ற யாராச்சும் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினை சமாதானப்படுத்துறாரு. இப்போ மொத்தமாக அழிஞ்சு போயிருக்க அந்த நகரத்தை தான் காட்டுறாங்க. பாதி பேர் இடிபாடுகளில் சிக்கி இறந்து போயிட்டாங்கன்னா அதில் உயிர் பிழைச்சிருக்க கொஞ்சம் பேர் பனிக்கு இரையாகிக்கிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பிணங்கள் இருக்க இருக்க வெளியே நிலைமை ரொம்ப மோசமாகிக்கிட்டே தான் இருக்குது. இந்த டைமில் ஹீரோட காலிங் பெல்லை யாரோ அடிக்கிறாங்க. ஹீரோ பயந்துகிட்டே தான் திறக்கிறாரு. வெளியில ஒரு லேடி, குளிர் பயங்கரமா இருக்கு, நீங்க என்ன சேர்க்காட்டியும் பரவாயில்ல, என் மகனை மட்டும் உள்ள எடுத்துக்கோங்க, என் மகனால குளிர் தாங்க முடியாதுன்னு கெஞ்சுறாங்க. ஹீரோ தயங்குறாரு. ஆனால் ஹீரோயின் அவங்கள உள்ள அனுமதிச்சு அவங்க தங்குறதுக்கு இடமும் தராங்க. அடுத்த சீன்ல அந்த அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒருத்தர் கத்தியால குத்தப்படுறாரு. அவருக்கு என்னாச்சுன்னு பார்க்க எல்லாரும் போறாங்க. அப்போ அவர் பக்கத்துல இருந்த ஒரு ஃபிளாட்ல ஒரு பெரிய தீ விபத்து ஒன்று ஏற்படுது. அதை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுறது தெரியாம உறைஞ்சு போய் நிற்கிற டைம்ல அங்கே ஒருத்தர் ஓடி வராரு. அவர் எதை பற்றியும் யோசிக்காம அவர் தனியால போய் அந்த தீயை அணைக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. இதை பார்த்த ஹீரோயின், என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை அனுப்பி விடுறாங்க. இப்போ ஹீரோவும் அந்த நபரும் சேர்ந்து அந்த நெருப்பை அணைச்சு முடிக்கிறாங்க. இப்போ யாரோட அது எல்லாரும் தயங்கி நிற்கிறப்ப அவர் மட்டும் பெரிய சூப்பர்மேன் மாதிரி போய் அந்த நெருப்பை அணைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அவரை தேடி ஒரு லேடி வராங்க. இந்த லேடி தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டோட மகளிர் சங்க தலைவி. அவங்க அவரை பார்த்து நீங்க யாரு அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த லேடி பக்கத்துல இருந்த ஒரு ஆள், இவரை தெரியலையா, இவர் தான் நைன் ஜீரோ டூ கிம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரும் ஆமா நான் தான் கிம், மேல அந்த நைன் ஜீரோ டூல இருக்க கிழவியோட பையன் அப்படின்னு சொல்லி தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. எல்லாரும் தயங்கி நிற்கிறப்ப நீங்க மட்டும் ஏன் போய் அந்த நெருப்பை அணைச்சிங்க அப்படின்னு அந்த லேடி கேட்கறாங்க. அதுக்கு அவரோ, இப்போதைக்கு நம்ம வாழ்வாதாரத்துக்கு உதவியா இருக்கிற இந்த பில்டிங் தான், அந்த பில்டிங்கை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும், இதுக்கும் ஏதாச்சும் சேதாரம் ஆயிடுச்சுன்னா அப்போ நம்ம உயிர் வாழ்றதே ரொம்ப கஷ்டமா போயிடும், அது எனக்கு தோணுனால தான் நான் அப்படி செஞ்சேன், எனக்கு மட்டும் இல்லை அந்த பையனுக்கும் அதான் தோணிருக்கு, அதனால தான் அவன் எனக்கு உதவி செஞ்சான் அப்படின்னு நம்ம ஹீரோ கையை காட்டுறாரு. அடுத்த சீன்ல அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள்லாம் சேர்ந்து ஒரு அவசர கூட்டத்தை கூட்டுறாங்க. அடுத்தடுத்து நடந்த அந்த கத்தி குத்து சம்பவத்துக்கும் அந்த தீ விபத்து சம்பவத்துக்கும் காரணம் வெளியே இருந்து வந்தவங்க தான். அதனால இப்போ அவங்களை இங்கே இருக்க விடுறதா வேணாமான்றதை அந்த அப்பார்ட்மெண்ட் உரிமையாளர்களான நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆலோசிக்க தான் இந்த கூட்டம் அப்படின்னு அந்த மகளிர் சங்க தலைவி சொல்றாங்க. அப்போ ஒருத்தர், ஆமா அந்த கத்தி குத்து வாங்கினவர் அவர் வீட்டில் ஒரு ரெண்டு வெளியால தங்க வச்சிருந்தாரு, அவங்க சாப்பாடு கேட்டப்ப அவர் சாப்பாடு கொஞ்சமாக தான் இருக்குது, என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதில் கோவமான அந்த வெளியால் தான் அந்த கத்தியால் அவரை குத்திட்டான். அப்படி நம்ம வீட்லேயே நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு வெளியேருந்து வந்தவங்கனால அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னொருத்தர், நம்ம கிட்ட இருக்க சாப்பாடும் குறைஞ்சிக்கிட்டே போகுது, நம்ம வெளியேருந்து வரவங்களுக்கும் சாப்பாடு தரணும்னா நம்ம கிட்ட இருக்க சாப்பாடுலாம் சீக்கிரமே முடிஞ்சிடும், அப்புறம் நம்ம பட்னியால் சாக வேண்டியதான்னு சொல்றாரு. அப்போ அதை கேட்ட கொஞ்சம் பேர் அப்போ அவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பி பனிலையும் பசிலையும் சாக வர்றதா, அவங்களுக்குலாம் மனிதாபிமானமே இல்லையா அப்படின்னு முரண்பாடாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அங்கே ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டே ஆகுது, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிக்கும். உடனே அங்கே எந்திரிச்ச மகளிர் சங்க தலைவி, கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் இதை பேசி உங்க எல்லாத்தையும் ஒரு முடிவு எடுப்போம்னு கூப்பிட்டா நீங்கள் உங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிக்கிறீங்க. ஹீரோவை பார்த்து நீ சொல்லுப்பா, நீ ஆர்மியில இருந்தேல, உனக்கு ஆர்மியில இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த சுச்சுவேஷனுக்கு நீயே ஒரு தீர்வை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோவோ, இந்த மாதிரி சுச்சுவேஷனை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சரியான ஒரு கட்டமைப்பு தேவை, நமக்கு முதல்ல ஒரு தலைவர் தேவை, அவர் கீழே வேலை பார்க்க ஆட்களும் தேவைன்னு சொல்றாரு. இதை மற்றவங்களும் ஒத்துக்கிறாங்க. யாரை தலைவராக சூஸ் பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எந்திரிச்ச மகளிர் சங்க தலைவி, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தன்னலம் கருதாது பொது நலத்தை பற்றி யோசிக்கிற ஒரு ஆள் தான் நம்மளுக்கு தலைவராக இருக்கணும். நம்ம எல்லாரும் அந்த நெருப்பை பார்த்து பயந்து நின்னப்ப தன்னோட உயிரை பற்றி கூட யோசிக்காம உள்ள தைரியமாக போய் அந்த நெருப்பை அணைச்ச நைன் ஜீரோ டூ கிம் தான் தலைவராக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களாம் கையை தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மற்றவங்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதனால நைன் ஜீரோ டூ கிம்மையே அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகளோட தலைவராக நியமிக்கிறாங்க. இப்போ எத்தனை பேர் வெளியாட்கள் உள்ள இருக்கணும்னு நினைக்கிறாங்க, எத்தனை பேர் வெளியாட்கள் வெளியே போகணும்னு நினைக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்குள்ளேயே ஒரு எலெக்ஷன் மாதிரி நடத்த முடிவு செய்கிறாங்க. எல்லார் கையிலையும் ஒரு கருப்புக்கல் ஒரு வெள்ளக்கல் கொடுக்கப்படுது. வெளியாட்கள் உள்ளே இருக்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளக்கல்லையும், வெளியாட்கள் வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க கருப்பு கல்லையும் அந்த ஷூ ராக்குள்ள போடணும். கடைசியாக அந்த கற்களோட எண்ணிக்கை என்னப்படும், எந்த கல்லோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கோ அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எலெக்ஷனோட முடிவில் கருப்பு கல்லோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, அதனால வெளியாட்களை வெளியே அனுப்புறதுன்னு இவங்க ஒரு தீர்மானத்துக்கு வராங்க. ஆனால் ஹீரோயினுக்கு அவங்கள வெளியே அனுப்ப விருப்பமே இல்லை. அவங்க வீட்டில் இருக்க சின்ன பையனை அவங்க சொந்த பையனை போல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சின்ன பையனும் அவனுக்கு என்ன வேணும்னாலும் நம்ம ஹீரோயினை தேடி வர ஆரம்பிச்சிட்டான். அவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்புனா அவங்க எல்லாரும் உடனே இறந்துருவாங்கன்னு ஹீரோயின் பயப்படுறாங்க. இப்போ அடுத்த நாள் நம்ம லீடர் ஒரு ஆன்டி கிரைம் டாஸ்க் ஃபோர்ஸ் உருவாக்குறாரு. இந்த ஆன்டி கிரைம் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ன பண்ணும்னா அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு பாதுகாப்பு தரும், அந்த கம்யூனிட்டியில் எந்த தப்பும் நடக்காம பார்த்துக்கும். இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு வயசு கம்மியான ஃபோர்ஸான ஆட்கள் தேவை. அந்த மாதிரி கொஞ்சம் பேரை கேதர் பண்ணி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறது. அந்த டீமுக்கு நம்ம ஹீரோவை தலைவராக போறாரு. வெளியாட்களை உள்ளேருந்து வெளியே துரத்துனா அவங்க உடனே ஈஸியாலாம் போக மாட்டாங்க, அவங்கள நம்ம வற்புறுத்தி தான் வெளியே தள்ளணும். அதுக்கு இந்த ஆன்டி கிரைம் டாஸ்க் ஃபோர்ஸோட உதவி தேவை, கூடவே நம்மளுக்கு கொஞ்சம் ஆயுதங்களும் தேவை அப்படின்னு தலைவர் சொல்றாரு. அப்போ நம்ம அவங்கள கொல்ல போறோமா அப்படின்னு கூட்டத்தில் இருக்க ஒருத்தர் கேட்கறாரு. அதுக்கு தலைவர், நம்ம யாரையும் கொல்லலாம் போல, அவங்க நம்மளை தாக்க வந்தாங்கன்னா நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு தான் ஆயுதம்னு சொல்றாரு. அந்த கூட்டத்தில் ஒரு கண்ணாடி போட்ட நபர் இருக்கான். அவன் உடனே இது எனக்கு செட் ஆகாது, நான் மிலிட்ரியில இருந்தப்ப எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் நான் வேலையை விட்டு நின்னுட்டேன், என்னோட உடல்நிலை சரியில்லை, அதனால நான் கிளம்புறேன், இதுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அவன் போனா போட்டோம், நாளைக்கு காலையில நம்ம கிட்ட இருக்கிற ஆளை வச்சு நம்ம அதை செஞ்சு முடிப்போம்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில வெளியாளுங்கள்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட் முன்னாடி கேதர் ஆகுங்கன்னு ஸ்பீக்கர்ல ஒலிச்சிட்டே இருக்கு. அப்பார்ட்மெண்ட் முன்னாடி எல்லா வெளியாளுங்களும் கேதர் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் லீடருக்கு பின்னாடி ஆயுதங்களோட வந்து அணிவகுத்து நிற்கிறாங்க. இப்போ மைக் எடுத்த கிம், இங்க சாப்பாடு பற்றாக்குறை வர ஆரம்பிச்சிருச்சு, இங்க எங்களுக்கே சாப்பிட சாப்பாடு இல்லை, அதனால எங்களால் உங்களையும் தங்க வச்சு சாப்பாடு போட முடியாது, நீங்க இங்க தங்கிக்கிட்டு எங்கால கூடயே ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அதனால மரியாதையா நீங்களே வெளியே போயிருங்க, நாங்க இனிமே உங்களை பொறுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றான். இந்த வெளியாளுக கூட்டத்துக்கு நடுவில் இந்த அப்பார்ட்மெண்ட்ல பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்த வாட்ச்மேன் இருக்கிறது.
என்னையும் சேர்த்தா சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப பரிதாபமாக கேட்குறாரு. இந்த அப்பார்ட்மெண்ட் இந்த அப்பார்ட்மெண்ட் உரிமையாளர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு லீடர் மறுபடியும் அழுத்தி சொல்கிறான். இதை கேட்ட வெளியாளுங்க அப்போ எங்களை குளிரில் நடுங்கி சாக சொல்கிறீங்களா அப்படின்னு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய கூச்சலே ஏற்படுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ கூட்டத்தை பொளந்துட்டு ஒருத்தன் வரான். நிறுத்துங்க நிறுத்துங்க, எதா இருந்தாலும் இந்த தலைவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை கூட்டு வரான். அவங்க பவரில் இருக்கிறப்ப எப்படி அதிகாரமாக பேசுவாங்களோ அதே தோரணையில இப்போ அந்த அரசியல்வாதி பேசிக்கிட்டு இருக்கான். இதை கேட்ட லீடர் அந்த அரசியல்வாதி கிட்ட போயிட்டு ஒழுங்கா ஓடிடு, இல்லைன்னா அடிச்சவன் மண்டையை உடச்சிருவேன் அப்படின்னு அந்த அரசியல்வாதியவே மிரட்ட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அந்த அரசியல்வாதியோட அல்லக்கை நீ யாருன்னு நினைச்சு நீ அவர்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க, அவர் யாருன்னு தெரியுமான்னு வெளியே கூச்சலிட ஆரம்பிக்கிறான். அதோடு மட்டும் இல்லாம வெளியே இருக்கிற எல்லாத்தையும் அப்பார்ட்மெண்ட் வாசிகளோட சண்டை போட தூண்டி விடுறான். இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்கும் வெளியே இருக்கிறவங்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய சண்டையே உருவாகுது. ரெண்டு பேரும் மாறி மாறி பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. அந்த சண்டை உச்சக்கட்டத்தை அடையுது. அப்போ ஒருத்தன் ஒரு பெரிய ராட் எடுத்துட்டு வந்து நம்ம லீடரோட மண்டையில நச்சுன்னு அடிச்சிடறான். ரத்தம் பொல பொலன்னு வருது. அந்த ரத்தத்தை தொடச்சிக்கிட்டே ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து ஓடிங்க, இல்லை உங்க எல்லாத்தையும் கொன்னு குவிச்சிருவேன்னு சைக்கோத்தனமா கத்த ஆரம்பிக்கிறான். இதே டைம்ல அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகளும் வெளியே இருக்க கூட்டத்து மேல மேல இருந்து பொருட்களை தூக்கி எறிய ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த வெளியே இருந்த கூட்டம் செதறி ஓடி போயிருது. இப்போ மண்டப்புறம் ரத்தத்தோட அப்பார்ட்மெண்ட் வாசிகள் பக்கம் திரும்பின கிம், நம்ம ஜெயிச்சிட்டோம், இனிமே நம்ம அப்பார்ட்மெண்ட் நம்மளுக்கே அப்படின்னு வெற்றி கோஷம். இதை பார்த்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள்லாம் கிம் வாழ்க கிம் வாழ்கன்னு அவங்களோட வெற்றியை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பண்ற அந்த மனிதாபிமான அற்ற செயலை ஹீரோயின் மேல இருந்து பார்த்து வருத்தப்படுறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. இப்போ மறுபடியும் அந்த அப்பார்ட்மெண்ட்டை காட்டுறாங்க. அங்க அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள்லாம் சேர்ந்து ஒரு ப்ராப்பரான கட்டமைப்போட ஒரு புது கம்யூனிட்டியை உருவாக்கிட்டாங்க. அவங்களோட ஒரு முக்கியமான ரோல் இந்த அப்பார்ட்மெண்ட் இந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்கு மட்டும்தான். எக்காரணத்தை கொண்டும் வெளியாளுங்க உள்ள வரக்கூடாது. வெளியாளுங்க உள்ள வராமல் தடுக்க அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி தடுப்புகளை ஏற்படுத்துறாங்க. இதை செய்யறது மெயின்டெனன்ஸ் டீம். அப்புறம் அந்த ஆன்டி கிரைம் டாஸ்க் டீம். இவங்களுக்கு மட்டும்தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே போய் உணவு சேகரித்து கொண்டு வரதுக்கு அனுமதி இருக்கு. மற்ற யாருக்குமே அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே போக அனுமதி கிடையாது. அந்த ஆன்டி கிரைம் டாஸ்க் டீம் தான் கிட்டத்தட்ட அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி. அதோட தலைவர் நம்மளோட ஹீரோ. அவங்க வெளியே போய் சேகரிச்சுட்டு வர சாப்பாடுலாம் ப்ராப்பரான ரேஷன் ஸ்டோர் மாதிரி அடுக்கி வைக்கிறாங்க. இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருமே வேலை செய்யணும். அப்பதான் ஒரு நல்ல கம்யூனிட்டியை வளர்க்க முடியும். வேலை செய்யறவங்களுக்கு தான் அதிக சாப்பாடு. வேலை செய்யாதவங்க அவங்க எதை தராங்களோ அதை தான் வாங்கிக்கணும். நாள் ஆக ஆக கிம்மோட ஐடியாஸ் எல்லாரும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவன் புகழோட உச்சிக்கு போயிடறான். முதல்ல கூச்சத்தோட இருந்த கிம் இப்போ அந்த கூச்சம்லாம் போய் தன்னை ஒரு பெரிய அரசியல்வாதி போலவே உணர ஆரம்பிச்சு. இப்போ அடுத்த சீன்ல இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் வெளியே போய் உணவு சேகரிக்க ரெடி ஆகுறாங்க. அப்போ அந்த கிம் அவங்கள பயங்கரமா மோட்டிவேட் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம வெளியே போய் கடுமையாக தேடி கொண்டு வர சாப்பாட்டில் தான் நம்மளோட குடும்பம் பசியாரும், நம்மளோட கம்யூனிட்டியும் முன்னேறும், அதுக்கு நம்ம தான் கடுமையாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணி வெளியே கூட்டு போறான். ஆனால் காலம் போக போக அவங்க சேகரித்து கொண்டு வர சாப்பாடு எல்லாமே எக்ஸ்பைரியான சாப்பாடாக இருக்கு. இதனால அவங்க எல்லாரும் ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போறாங்க. அவங்க போய் சேகரிச்சுட்டு வர இடங்கள் எல்லாத்தையும் மேப்லேயும் மார்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாட்கள் போக போக அந்த டாஸ்க் ஃபோர்ஸ்ல இருக்க எல்லாரும் டயர்டாக ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வெளியே போறப்ப அப்பார்ட்மெண்ட் வாழ்ங்க இந்த கிம் கத்துனா எல்லாரும் ஆக்ரோஷமாக கத்துவாங்க. ஆனால் நாட்கள் போக போக சத்தமே வர மாட்டுது. இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த கிம் எல்லாத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி டெய்லி சாப்பாடு சேகரிக்க வெளியே கூட்டு போறான். அப்படி ஒரு நாள் அவங்க வெளியே போயிருக்கப்ப நம்ம ஹீரோயின் வீட்டில் தனியா இருக்கா. அப்ப எதுக்கோ அவ வீட்டை விட்டு வெளியே வரா. அப்பதான் அவ உன்னை நோட் பண்றா. அவ வீட்டில் அந்த சின்ன பையன் எகுத்தாப்புல தூரத்துல ஒரு ஃபிளாட் வாசல்ல நின்று இவளை பார்த்து வாக்கி டாக்கி எடு, வாக்கி டாக்கி எடுன்னு கத்துறான். அப்போ அந்த ஃபிளாட்டுக்குள்ள இருந்து வந்த ஒரு ஆள் அந்த சின்ன பையனோட வாயை பத்தி உள்ள இழுத்துட்டு போறாங்க. அது வேற யாரும் இல்ல, இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் ஃபார்ம் பண்ணப்போ எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி ஒரு கண்ணாடிக்காரன் எந்திரிச்சு போனான்ல, அவன் தான். அவன் தான் யாருக்கும் தெரியாம அந்த சின்ன பையனையும் அவங்க அம்மாவையும் அவன் வீட்டில் தங்க வச்சு பாத்துக்கிறான். இதை பார்த்த ஹீரோயின் உடனே வாக்கி டாக்கி எடுத்து அவன் கூட கனெக்ட் பண்றாங்க. கவலைப்படாதீங்க, நான் பார்த்தா நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன், உங்களுக்கு என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நான் செய்யறேன்னு சொல்றாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி வெளியே உணவு சேகரிக்க போன டீமை காட்டுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்பாடான்ட்டு சந்தோஷமா போய் அந்த சூப்பர் மார்க்கெட் கதவை திறக்க போனா அந்த கதவு உள்ள லாக் ஆயிருக்கு. இதை பார்த்த ஹீரோ வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்க பின்பக்கமா போறாரு. அந்த டைம்ல எப்படியோ ஷட்டரோட டோரை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணிட்டு இவங்க எல்லாரும் சந்தோஷமா உள்ள போனா உள்ள ஒருத்தன் கண்ணோட நிக்கிறான். இந்த கன் வச்சிருந்தவன் இவங்க கூட்டத்துல இருந்து ஒரு சின்ன பையனை கன் பாயிண்ட்ல புடிச்சு வச்சுக்கிறான். இதை பார்த்த கிம்மோ சரி விட்டுரு, அவனை சுற்றாத, நாங்க போயிடுறோம் போயிடுறோம்னு சமாதானம் பேச ஆரம்பிக்கிறான். இந்த சத்தம் கேட்டு பின்னாடி போயிருந்த நம்ம ஹீரோ மெதுவா வராரு. எப்படியாச்சும் அந்த கன் வச்சிருக்க அவனை அடிச்சு அந்த சின்ன பையனை காப்பாத்திரணும்னு முயற்சி செய்றாரு. அவன் அடிக்க ஹீரோ கரெக்டாக பக்கத்தில் வர அந்த டைம்ல அவன் கரெக்டாக திரும்ப கிம் வந்து அந்த துப்பாக்கியை பிடிக்கன்னு அங்கே ஒரு பெரிய கலவரமே நடக்குது. அந்த டைம்ல அந்த துப்பாக்கி தெரியாம ஒரு சின்ன பையன் மேலே ஃபயர் ஆயிருது. இதை பார்த்த கிம் ஏன் ஆளையே சுட்டுட்டியா அப்படின்னு ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி அந்த ஆளை படுக்க போட்டு அவன் மூஞ்சிலேயே மறுபடியும் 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 குத்தி அவனை ரத்த கலவை ஆக்கிறான். கிம் இப்படி பண்றத ஹீரோ ஒரு வித அதிர்ச்சியிலையும் பயத்திலையும் உறைஞ்சு போய் நின்று பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சு அவங்க சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போய் பார்க்கறாங்க. இன்னைக்கு அடிச்சிச்சா வேட்டுன்ற மாதிரி அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள எல்லாமே இருக்கு. இப்போ அது எல்லாத்தையும் அவங்க சந்தோஷமா எடுத்துட்டு வெளியேற ஹீரோ அவங்க அடி வாங்கி கிடந்தவனை பார்க்கறாரு. அவன் இறந்தே போயிட்டான். அவன் பக்கத்துல அவனோட மனைவியும் அவனோட மகனும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க ஒரு சோகமான காட்சியை பார்க்கறாரு. இப்போ அந்த துப்பாக்கி வச்சிருக்கிறவன் பண்ணது தப்புனா அப்ப கிம் பண்ணதும் தப்பு தானே, உண்மையிலேயே நம்ம சரியான விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கோமான்னு குழம்ப ஆரம்பிக்கிறாரு. இப்படி இவங்க எல்லாரும் கிம்முக்கு கீழே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கிடைக்கிற எல்லாத்தையும் இவங்களுக்குன்னே எடுத்துக்கிட்டு வேற யாரை பத்தியும் யோசிக்காம ஒரு சர்வாதிகார வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருக்கிறவங்கலாம் இந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் அரக்கர்கள் போல மனுஷங்களை பிடிச்சிட்டு போயிட்டு மனுஷக்கறியை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்கன்னு பேசுற அளவுக்கு போயிடுச்சு. ஆனா இதை பத்தியெல்லாம் கவலைப்படாம இந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் நாளைக்கு நியூ இயர்ன்றனால அவங்க கொண்டு வந்த சாப்பாடுலாம் வச்சு ஒரு பெரிய திருவிழாவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி கொண்டாடிட்டு இருக்க நேரத்துல தூரத்துல இருட்டுல இருந்து பரிதாபமான நிலைமையில ஒரு பொண்ணு நடந்து வந்துகிட்டு இருக்கா. பொதுவா இந்த அப்பார்ட்மெண்ட்ல வெளியாளுகளுக்கு இடம் கிடையாது, அதுதான் இந்த அப்பார்ட்மெண்ட் ரூல்ஸ். ஆனா இந்த பொண்ணை பார்த்தோன்னா அந்த மகளிர் சங்க தலைவி அந்த பொண்ணை அரவணைச்சு கூட்டு வராங்க. அப்புறம் தான் சொல்றாங்க, ஆக்சுவலா இந்த பொண்ணோட ஃபேமிலி இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் குடியிருந்திருக்காங்க, அவங்களுக்கு இங்க ஒரு ஃபிளாட் இருக்கு. ஆனா அவங்க குடும்ப பிரச்சனைனால இங்க இருந்து போயிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த இயற்கை பேரழிவு நடந்திருக்கு. இப்போ அந்த பொண்ணு இங்க திரும்பி வந்திருக்கா. அவளோட flat number nine zero three, நம்ம கிம்மோட flat number nine zero two. இப்போ அந்த பொண்ணை கூப்பிட்ட மகளிர் சங்க தலைவி, இவர் உனக்கு ஞாபகம் இருக்கா, அவனோட பக்கத்து ஃபிளாட் தான், இப்போ இவர் தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு பயந்த மாதிரி இல்லை எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்றா. உன்னோட பக்கத்து ஃபிளாட் ஆளை கூட உனக்கு தெரியாதா, வெளியே வந்தா தானே போன்னு சொல்லி அனுப்பிடுறான். இப்போ அப்படியே ஃபிளாஷ்பேக் போய் இந்த கிம் யாருன்றதை காட்டுறாங்க. இவர் ஆக்சுவலாக கிம்மே கிடையாது. இவர் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கிம்ன்ற ஒரு ஆளை பார்க்க வந்திருப்பாங்க. இந்த உண்மையான கிம் இவர் பேர்ல இந்த அப்பார்ட்மெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி தரேன்ட்டு இவர்கிட்ட காசு வாங்கியிருப்பான். ஆனா அவன் காசை வாங்கிட்டு அவன் பேர்லயே இந்த அப்பார்ட்மெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிடுவான். அதனால அவர் இங்க வந்து அந்த உண்மையான கிம்கிட்ட இப்போ உடனே என் காசை எடுத்து வை, இல்லை இந்த அப்பார்ட்மெண்ட்டை என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுன்னு சண்டை போட ஆரம்பிப்பாரு. அது ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அந்த உண்மையான கிம்மை அவர் அடிச்சே சாகடிச்சிருவாரு. இப்போ இது எல்லாத்தையும் இப்போ இருக்கிற கிம் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் இவ்வளவு நேரம் நம்மளுக்கு காட்டாம இப்போ ஏன் காட்டுறாங்கன்னா, இப்போ வந்திருக்கிற பொண்ணு கிம்மோட பக்கத்து வீட்டுக்காரி, அவளுக்கு உண்மையான கிம் யாருன்னு தெரியும். ஸோ இப்போ தான் கிம்முக்கு உண்மையான பிரச்சனையை ஆரம்பிக்குது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் அவங்களுக்கு கிடைச்ச ரேஷன்ல கொஞ்சம் எடுத்துட்டு போய் இந்த கண்ணாடிக்காரன் வீட்டில் கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதை கிம் ஒரு ஓரமா நின்று பார்த்துட்டு இருக்கான். இப்போ அதே டைம்ல புதுசா வந்த பொண்ணும் ரேஷன் வாங்கிட்டு அவ ஃபிளாட்டுக்கு வந்துட்டு இருக்கா. அவ ஃபிளாட் கதவை தட்டிட்டு உள்ள போன கிம் இந்த பொண்ணுக்கு உண்மையான கிம்மை தெரியுமா தெரியாதுன்னு செக் பண்றதுக்காக, இத்தனை வருஷமா என் பக்கத்து வீட்லயே இருக்க, அப்புறம் அன்னைக்கு கேட்டப்ப எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன், உனக்கு உண்மையிலேயே எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கறான். ஆனா பயந்து போன அந்த பொண்ணு இல்லை நான் பார்த்துருக்கேன், உங்களை தெரியும் அப்படின்னு சொல்கிறான். தெரியும்ல, அதான் நான் பார்த்தேன், என்ன எப்படி பார்க்காம இருக்க முடியும் அப்படின்னு ஒரு மிரட்டல் பாணியில சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போறான். அடுத்த சீன்ல அந்த புது பொண்ணு மூணோட காயத்துக்கு ஹீரோயின் மருந்து போட்டுட்டு இருக்கு. மருந்து போட்டுக்கிட்டே நீ எப்படி வெளியே சர்வே ஆன, இங்கிருந்து வெளியே போனால் நம்மளால சர்வே பண்ண முடியுமா, இங்கிருந்து என்னால் வெளியே போக முடியுமா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன்னு ஹீரோயின் கேட்குறா. இல்லை வெளியே ரொம்ப பயங்கரமா இருக்கு, நரகம் மாதிரி இருக்கு, மக்கள்லாம் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க, நம்ம இங்கேருந்து வெளியே போனால் நம்ம உயிர் வாழ்றதே ரொம்ப கஷ்டம்னு மூணு சொல்றான். இவங்க இங்கே இப்படி பேசிட்டு இருக்கப்ப பின்னாடி உட்காந்து மூணு லேடிஸ்ல ஒருத்தி எந்திரிச்சு என்னமோ அவ தான் அந்த பில்டிங்கே கட்டி முடிச்ச மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றி ரெடி பண்ணி வைக்க நீ எஜமானி அம்மா மாதிரி இங்கே வந்து உட்காந்துருக்க, சரி வந்ததும் வந்துட்டு இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்து பழகு, உன்னைய பார்த்தா பாவமாக இருக்குன்னு தான் நாங்கள் உன்னை இங்கே இருக்க விட்டுருக்கோம்னு சொல்கிறான். இதை கேட்ட மூணு டென்ஷன் ஆயிடுறா. என்ன நீ என்னை இங்கே இருக்க விட்டுருக்கியா, இங்கே இருக்கிற ஃப்ளாட் என்னோடது, என் பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நான் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு உங்களோட அனுமதி எதுவும் தேவையில்லைன்னு மூணு சொல்கிறான். இப்போ அந்த லேடிக்கும் மூணுக்கும் முட்டிக்குது. இதனால டென்ஷன் ஆன மூணு அந்த ரூமை விட்டு வெளியேறான். இப்போ பின்னாடியே ஹீரோயின் மூணை சமாதானப்படுத்த போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி டிப்ரெஸ்டாக இருக்கிற மூணு அழுதுகிட்டே என்ன இடம் இது, கேவலமாக இருக்குது, இங்கே இருக்கிற எல்லாரும் சுயநலவாதியாக இருக்காங்க, மனிதாபிமானமே இல்லாமல் இருக்காங்க. அங்கே ஒருத்தன் இந்த பில்டிங்கோட பிரசிடென்ட்னு சொல்லிட்டு இருக்கான், ஆனால் அவன் இந்த பில்டிங்கே கிடையாது, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கான்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு கிளம்பிடுறான். எனது பிரசிடென்ட் நம்ம பில்டிங்கை சேர்ந்தவரே இல்லையா அப்படின்னு ஹீரோயின் குழம்பி போய் நிற்க அப்போ கீழே ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா வெளியில இருக்கிறவங்க இந்த பில்டிங்கை சேர்ந்த ஒருத்தவரை பரிதாபமா அடிச்சு சாகடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்த கிம் பயங்கரமா கோவமாகறான். இப்போ அவன் ஹீரோவையும் ஒரு நாலஞ்சு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக கண்ணாடிக்காரன் வீட்டுக்கு போறான். எப்படியோ கெஸ் பண்ணிட்டு இருக்கான் போல. கதவை தட்டிட்டு உள்ள போனவன் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம அந்த சின்ன பையனையும் அவங்க அம்மாவையும் தர தரன்னு பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வரான். இப்போ அங்க ஒரு பெரிய கலவரமே ஆகுது. எல்லாரும் பிரசிடென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கிம்ம கேள்வி கேட்கறான். அதுக்கு கிம் கோவமா அதை முதல்ல உன் பொண்டாட்டிட்ட கேளு, இந்த மாதிரி எத்தனை பேரை ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்றான். இப்போ ஹீரோ ஹீரோயினை தனியாக கூட்டு போய் என்ன நடக்குது இங்க, நீ ஏன் இதை என்கிட்ட சொல்லாம மறைச்ச, உன் நல்ல மனசு எனக்கு தெரியும், ஆனா உன் நல்ல மனசை காட்டுறதுக்கான டைம் இது கிடையாது, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா நம்மளையும் அவங்க வெளியே அனுப்பிடுவாங்க, அப்போ வெளியே போய் அந்த குளிர்ல உறைஞ்சு நம்மளும் சாக வேண்டியதுதான் சொல்றான். அதுக்கு ஹீரோயின் நீ அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து நீ ஒரு அரக்கனா மாறிக்கிட்டு இருக்க, உன்னோட நல்ல மனசு எனக்கு தெரியும், ஆனா நீ அவங்க கூட சேர்ந்து அவங்கள மாதிரியே நீயும் மாறிக்கிட்டே இருக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கிம் தானே, முதல்ல அந்த கிம் இந்த அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்தவனே கிடையாதான், எனக்கு மூணு சொன்னா நீ அவங்க கூட போகாத அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனால் ஹீரோ எதுக்குமே கன்வின்ஸ் ஆகலை. அவருக்கு அவரோட மனைவி பாதுகாப்பாக இருக்கணும், அதுக்கு அவர் என்ன வேணால் செய்ய ரெடியாக இருக்காரு. ஹீரோ நேராக போய் கிம்மை பார்த்து என் மனைவியை மன்னிச்சிருங்க, அவ அப்படி செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு கிம்மோட காலை பிடிச்சி கெஞ்சுறாரு. இதை கேட்ட கிம் அவனோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறான். அதனாலே நம்ம ஹீரோவை எல்லா ரூமுக்கும் அனுப்பி அங்கே அவங்க மறைச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் அவன் கையாலே அடிச்சு கீழே இழுத்துட்டு வர வைக்கிறான். இழுத்துட்டு வந்த எல்லாத்தையும் அவன் வெளியே அனுப்பல. அதுக்கு பதிலாக எல்லாரும் முன்னாடி அவங்கள முட்டி போட வச்சு இனிமே நாங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டோம்னு இரநூறு தடவை சொல்ல வச்சு அசிங்கப்படுத்துறான். இது எல்லாத்தையும் எதுவுமே செய்ய முடியாம ஹீரோவும் ஹீரோயினும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே அவன் இப்படி பண்ணிட்டு இருக்க மேல இருந்து ஒரு குரல் கேட்குது. எல்லாரும் மேல திரும்பி பாக்குறாங்க. கண்ணாடிக்காரன், நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா, நீங்க எல்லாம் சுயநலவாதிகள், உங்களுக்கும் கடைசியில் இந்த நிலைமை தான்டா, உங்க கூட வாழ்றதுக்கு செத்தே போயிடலாம்னு சொல்லிட்டே மேல இருந்து குதிச்சிட்டான். அவனை எப்படியாவது காப்பாற்ற முடியுமான்னு எல்லாரும் பதறி அடிச்சுட்டு பக்கத்துல வந்து பாக்குறாங்க. ஆனா அவன் இறந்துடுறான். இப்போ அவன் பாடி எடுத்துட்டு போய் அடக்கம் பண்றாங்க. அந்த டைம்ல அந்த காம்பவுண்டுக்குள்ள எங்க இருந்தோ தண்ணி பீச்சிட்டு வருது.
அந்த தண்ணியை பார்த்தோன்னே இவன் இறந்ததையே மறந்துட்டு எல்லாரும் போய் அந்த தண்ணியில் ஜாலியாக குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் பக்கத்தில் வந்து நிற்கிற மூன்ட்ட ஒழுங்கா தெளிவாக சொல்லு, உனக்கு கிம்ம தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மூணும் ஒரு தடவை அவருக்கு வந்து பார்சலை தெரியாமல் எங்கள் வீட்டில் கொடுத்துட்டாங்க, நான் அதை திருப்பி கொடுக்க போனேன், நான் அப்போ அவர்கிட்ட பேசினேன், எனக்கு அவரோட மூஞ்சி நல்லா ஞாபகம் இருக்குது, இப்போ இருக்கிற கிம் அந்த கிம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத கிம் அந்த பக்கம் நின்று பார்க்குறான். இப்போ அவன் மூஞ்சில இருக்க சிரிப்பு மாற ஆரம்பிக்குது. இப்போ அவங்களுக்கு தண்ணி நிறையா கிடச்சிருச்சு, ஆனால் சாப்பாடு குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு ஏதாவது வழி செய்யணும்ட்டு கிம் ஒரு மிகப்பெரிய டீமை கூப்பிட்டுக்கிட்டு இது வரைக்கும் அவன் போகாத ஒரு தூரத்துக்கு போகிறான். அங்கே அந்த டீம் இடிபாடுகளுக்கு நடுவில் ஃபுட் கோர்ட்டுக்கு செல்லும் வழின்னு ஒரு போர்டை பார்க்குறாங்க. அதுக்குள்ளே போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. இப்போ கிம் அந்த இடிபாடுகளுக்கு நடுவில் ஹீரோவை அனுப்பி விட்டு பார்க்க சொல்கிறான். இந்த இடத்துல கட் பண்ணி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. அங்கே ஹீரோயினும் மூணும் செவத்துல ஓட்டையை போட்டு கிம்மோட வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அங்கே இந்த கிம் உண்மையான கிம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைக்குமான்னு தேடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஃபோட்டோ எவிடன்ஸுமே கிடைக்க மாட்டுது. அங்கே படுத்துட்டு இருந்த உண்மையான கிம்மோட அம்மா உசுப்பி, சொல்லுங்க பாட்டி, இங்கே இருக்கிறது உங்க மகன் கிடையாதுல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டியோ ரொம்ப நாளாக சாப்பிடாம இருந்திருப்பாங்க போல, அவ்வளோ உடம்பு முடியாமல் இருந்தப்பையும் அவங்க எனக்கு பசிக்குதுன்னு மட்டும் சொல்றாங்க. அந்த பாட்டிக்கு சாப்பாடை கொடுத்துட்டு கிம்மும் மூணும் மறுபடியும் வீடு பூரா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு வாஷிங் மிஷினை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வாஷிங் மிஷின் ஃபுல்லாக டேப்பை வச்சு ஓட்டிருக்காங்க. இப்போ அந்த வாஷிங் மிஷினில் இருக்க டேப்பெல்லாம் ஒரு வீடு பார்க்குறாங்க. அதுக்குள்ள தான் உண்மையான கிம்மோட பாடி இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அந்த பக்கம் காட்டுறாங்க. வெளியே போன டாஸ்க் ஃபோர்ஸ் சாப்பாடுலாம் எடுத்துட்டு சந்தோஷமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற லோக்கல் மக்களால் அவங்க அட்டாக் செய்யப்படுறாங்க. அங்கிருந்து அவங்க சண்டை போட்டு கஷ்டப்பட்டு எப்படியோ வந்துடுறாங்க. ஆனால் அந்த மகளிர் சங்க தலைவரோட மகன் இறந்துடுறான். அதை பார்த்து அந்த லேடி கதறி அழுகுறாங்க. என் மகனை கொல்றதுக்கு தான் நீ அவன் அவ்வளோ தூரம் கூட்டு போனியான்னு பலார்னு கிம் ஒரு ஆற ஆரம்பிச்சிடறாங்க. இதனால டென்ஷனான கிம் அவனோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறான். அவன் திருப்பி அந்த லேடியை அடிச்சுட்டு, இவ்வளோ நாள் அவன் கொண்டு வந்த சாப்பாடை நீ சாப்பிட்றப்பெல்லாம் அவனை யார் கூட்டு போனா? நான் தான் கூட்டு போனேன். இங்கே நல்லதோ கெட்டதோ அதை நான் தான் பார்க்குறேன். இங்கே நல்லதோ கெட்டதோ இங்கே இருக்கிற எல்லாரும் நான் சொல்றபடி கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவன் மிரட்டல் தோணியில் பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோயின் யாருடா கிம், நீயா கிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் கிம்மோட பர்ஸை தூக்கி போடுறாங்க. அப்போ அங்க இருந்த கொஞ்சம் பேர் பிரசிடென்ட் நீ இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு கண்டிக்க, அப்போ ஹீரோயின் அவங்க கொண்டு வந்த இந்த வாஷிங் மிஷின்ல இந்த பாடியை திறந்து காமிச்சு நைன் ஜீரோ டூல இருக்கிற கிம் தான் பிரசிடென்ட்னா அப்போ இந்த வாஷிங் மிஷின்ல இருக்கிற ஆள் தான் பிரசிடென்ட், இவன் கிடையாது அப்படின்னு மாசா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு அபார்ட்மெண்ட் வாசிகள் கிம்மா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால டென்ஷன் ஆனவன், நன்றி கெட்ட ஜீவன்களா, உங்களுக்காக நான் இவ்வளவு நாள் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், உங்களுக்காக நான் டெய்லி என் உயிரை பணையம் வச்சுட்டு போயிட்டு நான் எவ்வளோலாம் செஞ்சிருக்கேன், அந்த நன்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா? நான் தான் கிம், நைன் ஜீரோ டூ என்னோட வீடு தான், நான் அவனுக்கு அந்த வீட்டுக்காக பணம் கொடுத்திருந்தேன், அவன் எனக்கு திருப்பி தரல, அந்த வீடு என்னோடது தான், அதை பதிவு செய்யறதுக்குள்ளேயே அவன் இறந்துட்டான் அப்படின்னு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றான். ஆனால் அங்க இருக்கிற மக்கள் அவனை நம்புறதுக்கு ரெடியா இல்ல. அவனை தொடர்ந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால டென்ஷன் ஆன கிம், இவளால தான் எல்லாமே, இவ இல்லைன்னா எல்லாமே சரியா இருந்துச்சு, என் வாழ்க்கை ஸ்மூத்தா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே ஓடி போய் அவனை பிடிச்சி அவங்க குப்பை போடுற பள்ளத்துக்குள்ள தள்ளி விட்டுறான். இதை பார்த்து காண்டான நம்ம ஹீரோ துப்பாக்கி எடுத்துட்டு வந்து கிம்மா சுட போயிட்டாரு. ஆனா அவரால் சுட முடியல. கிம் மறுபடியும் துப்பாக்கியை பறிச்சுக்கிறான். இப்போ இதே டைம்ல இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருந்தவங்க எல்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட் அபகரிக்கும் நோக்கத்தோட உள்ள புகுற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அங்க பெரிய கலவரமே வெடிக்குது. அப்பார்ட்மெண்ட் வாசிகளும் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருந்து வந்தவங்களும் இப்போ மாறி மாறி அடிச்சுக்க ஆரம்பிச்சு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருந்து வந்தவங்க எல்லாம் ரெடியா ஆயுதங்களோட வந்தனால இந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகளால இவங்க முன்னாடி தாக்கு பிடிக்க முடியல. கிம் மட்டும் அந்த துப்பாக்கியை வச்சுட்டு ரெண்டு மூணு பேரை சுடுறான். ஆனா அந்த துப்பாக்கிலையும் ஒரு கட்டத்துல குண்டு தீர்ந்து போயிருது. நடக்கிற கலவரத்துல ஒருத்தன் நம்ம ஹீரோயினை துரத்தி போறான். நடுவுல ஹீரோ வந்து அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. மூணு நாலு பேர் சுத்து போட்டுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஒருத்தன் கத்தியால குத்திடுறான். அந்த கத்தி குத்தோட ஹீரோவும் ஹீரோயினும் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. மறுபடியும் கட் பண்ணி கிம்மா காட்டுறாங்க.
தீந்து போன துப்பாக்கியோட கிம் அங்கே போராடிட்டு இருக்கான். அப்போ வெளியே இருந்து வந்தவங்க அப்பார்ட்மெண்ட் வாசிகள் மேலே ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அந்த குண்டை திருப்பி எடுத்து வெளியே தூக்கி போட கிம் முயற்சி செய்கிறான். அது கரெக்டாக நடுவில் வெடிச்சிருது. அதனால ரெண்டு பக்கமும் தாக்கம் ஏற்படுது. கிம்முக்கு அந்த பாம்பு பிளாஸ்ட்னால பயங்கரமாக அடிப்படுது. உயிர் போகிற தருவாயில கூட இது என்னோட வீடு, என் என் ஃப்ளாட்டில் தான் என் உயிர் போகும்னு சொல்லி அவன் ஃப்ளாட்டில் போயிட்டு கீழே விழுந்து இறந்துடுறான். இப்போ ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே போய் எப்படியோ ஒரு சேஃபான இடத்த கண்டுபிடிச்சி அவங்க நைட்டு படுத்து தூங்குறாங்க. அப்போ ஹீரோ, என்னால் உன்னை கடைசி வரைக்கும் பத்திரமா பார்த்துக்க முடியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின், நம்ம சேஃபாக இருக்கிறது வேற, ஆனால் கடைசி வரைக்கும் மனிதாபிமானத்தோடு இருக்கிறமான்றது ரொம்ப முக்கியம். அது நம்ம அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிறாங்க. இப்படியே அந்த இரவு நல்லபடியாக போகுது. காலையில் அந்த அழகான சூரிய ஒளியில ஹீரோயின் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா ஹீரோ இறந்துட்டாரு. இப்போ ஹீரோயின் கல்லுங்களை வச்சு ஹீரோவை நல்லபடியாக அடக்கம் பண்ணிட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோயின் பக்கத்துல இருந்த ஒரு பொண்ணு, உங்களுக்கு போகிறதுக்கு வேற ஏதாவது இடம் இருக்கா, இல்லைன்னா எங்க கூட வரீங்களான்னு கேட்குறாங்க. ஹீரோயினும் அவங்க கூட போறாங்க. இப்போ அவங்க பயங்கர பாஷான ஒரு வீட்டுக்கு ஹீரோயினை கூட்டு போறாங்க. ஆனால் ட்விஸ்ட் என்னன்னா அந்த வீடு கவுந்து சைடாக கிடக்கு. அங்கே போனோடனே நம்ம ஹீரோயினுக்கு சாப்பாடு தராங்க. சாப்பாடை வாங்கின ஹீரோயின் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த எல்லாரும் செல்ஃபிஷாக இருந்தாங்க. வெளியே இருக்கிற மக்கள்லாம் மிருகம் மாதிரி நடந்துக்குவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வெளியே வந்து பார்த்தா வெளியே இருக்கிற மக்கள் தான் மனித தன்மையோட நடந்துக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் தான் மிருகம் போல நடந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே சந்தேகத்தோட ஹீரோயின் அவங்க கூட தங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளே இன்னும் எத்தனை நாளைக்கு உயிரோட இருப்போம் தெரியாது, நீங்கள் சாகிற வரைக்கும் எங்கள் கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி இந்த படத்தை முடிச்சிடறாங்க. இந்த படம் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை இன்னொரு படத்தில் சந்திக்கிறேன். நன்றி, பாபாய், டாட்டா.